ராஜாக்கமங்கலம் அருகே கடைக்குள் புகுந்து வியாபாரி வெட்டிக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுவாமிதாஸ். இவரது மனைவி கவிதா. இவர்களுக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தற்போது சுவாமிதாஸ் மனைவியை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். மேலும் இவர் அந்த பகுதியில் பலசரக்கு கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு சுவாமிதாஸ் கடையை பூட்டும் வேளையில் இரண்டு மர்ம நபர்கள் கடைக்குள் புகுந்து சுவாமிதாஸை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ராஜாக்கமங்கலம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று சுவாமிதாஸ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் சுவாமிதாசுக்கும் அவரது மனைவி கவிதாவுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் லட்சுமிபுரத்தில் உள்ள நாற்பத்தைந்து சென்ட் நிலத்தை கேட்டு அவர் பிரச்சினை செய்து வந்தும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலப்பிரச்சினை தொடர்பாக கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சுவாமிதாசை அவரது மனைவி கவிதா மற்றும் சிலர் கொலை செய்ய முயற்சித்துள்ளனர். எனவே சொத்து பிரச்சினை காரணமாகவே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. மேலும் இதுகுறித்து சுவாமிதாசின் மனைவி கவிதா மற்றும் மகன்களை விசாரிக்க போலீசார் முடிவு செய்தனர். ஆனால் அதற்குள் அவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். தற்போது அவர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கடைக்குள் புகுந்து வியாபாரி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.